உறவுகள் அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நான் உங்கள் viji_saravanan. எல்லாரும் சூப்பராக ஹாப்பியாக தமிழ் புத்தாண்டை வந்து கொண்டாடி இருப்பீங்க. தமிழ் வருடப்பிறப்புன்னு சொன்னதுமே நமக்கு ஞாபகத்துக்கு வர்றது சித்திரை ஒன்று கனி காணுதல். இந்த கனி காணுதல் வந்து எப்படி நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணுறது, எப்போ இதெல்லாம் ரெடி பண்ணி வைக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, வருஷப்பிறப்புக்கு மொதல் நாள் வீடை முதல்ல நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு பூஜை அறைலாம் க்ளீன் பண்ணி சாமி ஃபோட்டோவுக்கு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு மனை எடுத்துக்கங்க. அந்த மனை மேலே வந்து முகம் பார்க்குற கண்ணாடி தொடச்சி அதுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அந்த கண்ணாடி முன்னாடி ஒரு தாம்பூல தட்டில் உங்களால் என்ன கனிகள் வைக்க முடியுமோ அதை வச்சு அது மேலே வந்து நாணயம், ரூபாய், ஓகே, தங்க நகைகள் இருந்தால் வைக்கலாம், இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அஞ்சு ரூபாய் காயின் இருக்குல்ல, அந்த கோல்டன் கலரில் இருக்குமே அந்த காயினை வச்சு தானியங்கள், நம்ம வீட்டில் அரிசி, பருப்பு, கல் உப்பு இதெல்லாம் இருக்குல்ல, அந்த மாதிரி தானியங்களும் வச்சுட்டு மஞ்சளில் பிள்ளையார் பிடிச்சிட்டு குலதெய்வத்தை நினச்சி ஒரு செம்பில் தண்ணி, அதில் வந்து நறுமண பொருட்கள் ஏலக்காய், கிராம்பு, மஞ்சத்தூள் இந்த மாதிரி ஒரு அஞ்சு வகையான பொருட்கள் போட்டுட்டு அதில் ஒரு பூ வச்சுட்டு நம்ம படுத்துடணும். காலையில் எழுந்திரிச்சு வீட்டில் ஃபஸ்ட்டு யார் எந்திப்பாங்க? பெரியவங்க தான். அவங்க எழுந்திரிச்சு பார்த்துட்டு குளிச்சுட்டு வந்து தீபம்லாம் ஏற்றிட்டு மற்றவங்கள ஒவ்வொருத்தராக கூட்டிகிட்டு வந்து அந்த கண்ணாடி வழியாக பார்ப்பாங்க இல்லையா, கனிகள் அந்த நவதானியங்கள் எல்லாத்தையும் அப்படி செழிப்பாக பார்க்கும்போது அந்த வருஷமே செழிப்பாகவும் ரொம்ப மகிழ்ச்சியாகவும் இருக்குமா. சூப்பராக இருக்குல்ல? ஃபாலோ பண்ணலாமா?